குறை நீங்கி பெரு வாழ்வு பெற்றிட வேண்டி சூரப்ப கோத்திரத்தில் பிறந்தவருக்கிங்கே நெய் தீபம் நெய் தீபம் ஏற்றி வைத்தோம். ரிஷப ராசி மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த பாலகன் சாய் பிரசாத் பட்டேல் நலம் நலம் பெற்றிடவே, வேலை கிடைத்திடவே, வையத்தில் நல்லதொரு மனிதனாய் வாழ்ந்திடவே, நல்லாசி கூறிடவே நெய் தீபம் நெய் தீபம் ஏற்றி வைத்தோம். குடும்பத்தில் உள்ளோர்கள் சுகமாக வாழ்ந்திடவே, குறையாவும் பறந்தோட தாய் உனக்கு இங்கே நெய் தீபமேற்றி வைத்தோம். ஓம் மகாசக்தியை ச வித்மகே சர்வேஸ்வர்யை ச தீமகி தன்னோ ஜேஷ்டா பிரச்சோதயாத். ஓம் தைதூலத்வயாயை ச வித்மகே சமுத்திரராஜதனயாய தீமகி தன்னோ ஜேஷ்டா பிரச்சோதயாத். தைதூல கரண வேளை தாய் உனக்கு பூஜை செய்து உனதருளை வேண்டி நின்றோம், உனதருளை வேண்டி நின்றோம். நாடி வந்து நின்றோர்க்கெல்லாம் தாயே நீ அருளிட வேண்டும், தாயே நீ அருளிட வேண்டும். சரணம் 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 அம்மா, எங்கள் சங்கடமெல்லாம் தீர்த்திடமா. ஓம் தைதூல பூஜாயை சவித்மகே சமுத்திரராஜதனயாய தீமகி தன்னோ ஜேஷ்டா பிரச்சோதயாது.